வணக்கம் தலைமையிலே. கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணையை பாகிஸ்தான் சோதனை செய்தது. இன்னைக்கு வந்து தினத்தந்தியில வந்து ஒரு செய்தி தலைப்பு இப்படி இருக்கு, ஆனால் உள்ளுக்குள்ள சரியா எழுதியிருந்தாங்க, ஆனால் தலைப்பு தவறா இருக்கு. மற்றவங்க சொன்னா பரவாயில்ல, தினத்தந்தியே சொல்றது எனக்கு ஒரு வியப்பா இருக்கு. காரணம் வந்து தொடர்ச்சியான பொய் செய்திகள். அப்படி ஒரு பொய் செய்தியை பார்த்து தினத்தந்தி எழுதியிருப்பாங்களோ எழுதியிருப்பாங்கன்னு தோணுது. கண்டம் விட்டு கண்டம் தாவணும்னா ஐயாயிரத்தி ஒரு கிலோமீட்டர் குறைஞ்சபட்சம் போகணும், ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே தான் போகணும். த அந்த ஏவுகணை ஐயாயிரத்தி ஒரு கிலோமீட்டர் போகும்போது அது கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை. அதிகபட்சம் அது எவ்வளோ எது எவ்வளோ வேணாலும் போகலாம். கண்டம் விட்டு கண்டம் தாவும் நம்மகிட்ட இருக்கு. நம்மளாம் இன்னைக்கு நிலைமைக்கு பதினஞ்சா இந்த உலகத்தின் எந்த பகுதியும் நம்மளால் தாக்க முடியும், நம்மிடம் நம்மிடம் அது இருக்கு. பாகிஸ்தான்லாம் அந்த இடத்துக்கு வரணும்னா இன்னும் பல வருஷங்கள் ஆகும். முடியுமான்னு என்னால் சொல்ல முடியாது. அதோட டெக்னாலஜி இந்த ஐயாயிரம் கிலோமீட்டர் போகணுன்னா தொழில்நுட்பம் வந்து வேற மாதிரி வரும், அது அவர்களிடம் இல்லை. இன்னைக்கு பாகிஸ்தான் சோதனை செய்த ஏவுகணை வந்து தரையிலிருந்து தரை நோக்கி போகக்கூடியது வெறும் நானூற்றி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் கூட கிடையாது, அதுக்குள்ளதான் போகும். பேர் அப்தலி அந்த ஏவுகணை சோ சோதனை பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த ஏவுகணை வந்து வர வழியில சூழ்ச்சி சூழ்ச்சி பண்ணும், டாக்டிஸ் பண்ணும், டாக்டிஸ் மெனுவர்மாங்க. பாதையை மாற்றக்கூடியது, தன்னை போல மாற்றக்கூடியது, சூழ்ச்சி பண்ணக்கூடிய ஏவுகணை, அவ்வளவுதான். பொதுவாக இந்த ஏவுகணை சோதனை செய்யும் போது முன்கூட்டியே தெரிவிப்பாங்க. அது ஏன் முன்னக்கூட்டி தெரிவிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக தெரிவிக்கணும். ஒன்று வந்து நாங்கள் ஏவுகணை சோதனை செய்கிறோம், இத்தனை கிலோமீட்டர் பண்ணுறோம், நீ பார்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிரி நாட்டுக்கு ஒரு சமிக்கை, அது ஒன்று. அது வர வான் பரப்பு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கணும். அந்த ஏவுகணை வர வழியில் ஏதோ விமானங்கள் வேற பொருள் போயிடக்கூடாது, அதனால முன்னமே சொல்லிடுவாங்க. அந்த பகுதியை வந்து காலியாக வச்சிருப்பாங்க, அதனால தான் முன்னமே சொல்றது. அதிகபட்சமாக பாகிஸ்தானில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் செல்லக்கூடிய ஏவுகணை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அது சாகின் மூன்று என்று வரும். அதையுமே சோதனை செய்ய போறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் சோதனை செய்வாங்கன்னு, வரும் நாட்களில் அவங்க செய்வாங்க. அவ்வளோதான் அவர்களுடைய கெப்பாசிட்டி, அவ்வளோதான் அவங்களால முடியும். கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை போறக்கு தொழில்நுட்பமே வேற, கம்ப்ளீட்டாக மாறி போகும், அது அவங்க கிட்ட இல்லை. ஆனால் இந்த தினத்தந்தியே குழம்பி செய்தி வெளியிட காரணம் வந்து அதிகமான பொய் செய்திகள். இந்த போரை ஒட்டி ஒரு ஆயிரம் வீடியோ நான் தமிழில் பார்த்துருப்பேன். போர் நடந்துருச்சு, தாக்கிட்டாங்க, குண்டு போட்டாங்க, இந்த மாதிரி பொய்யான செய்தியை தொடர்ச்சியாக கொடுக்குறாங்க.
ஒரு பிரபல you YouTuber பிரபலமாகும் போது இன்னும் பொறுப்புணர்வு வரணும். என்னுடைய வீடியோ வந்து ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க, ஐம்பது லட்சம் பேர் பார்க்குறாங்க, பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லும்போது கூடுதல் பொறுப்புணர்வோட அந்த பதிவுகளை கொடுக்க தெரியணும். நான் ஒரு பதிவு கொடுக்குறேன், அதில் ஒரு சின்ன தப்பாச்சுன்னா கூட கூசும் உடம்பு, என்ன இப்படி தப்பாக பேசிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. மிகச்சரிய பதிவு பண்ணு, மிகப்பெரிய போர் நடக்காது, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. சின்ன சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணால் அதை பாகிஸ்தான் ஏற்றுக்குவாங்க. இவ்வளோதான் நடக்கும், இதுக்கு மேலே நடக்காது. என்னைக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்கன்னா இன்றிலிருந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள. ஏன்னா போன தடவை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஊடுருவி பண்ணும்போது பத்து நாள் நேரம் எடுத்துக்கிட்டாங்க இந்திய தரப்புல. அதே போல தான் இன்னும் ஒரு வாரம் டைம் எடு எடுக்கலாம். இன்னிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள பண்ணுவாங்க. எந்த இடத்த பண்ணணும், எந்த பயங்கரவாத முகாமில் பயங்கரவாதிகள் அதிகமாக இருக்காங்க, எதை தாக்குனா அந்த பயங்கரவாதிக்கு மிக சேதம் வரும், மக்கள் அந்த பகுதி மக்களை வந்து எப்படி ஓரளவுக்கு காப்பாற்றலாம், இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நூறு சதவீதம் உறுதியான பிறகு இந்த இடத்தை தாக்கும்போது பயங்கரவாதிக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும், பாகிஸ்தானுக்கு இழப்பு ஏற்படும், ஆனால் அங்கே இருக்க அப்பாவி மக்களை காப்பாற்றலாம், இதெல்லாம் கணக்கு போட்டு தான் தாக்குவாங்களே ஒழிய இவர்களுடைய ஆசைக்காக அதெல்லாம் செய்ய மாட்டாங்க இந்திய அரசாங்கம். ஒரு யூடியூபர், பிரபல யூடியூபர் தினம்தோறும் போர் செய்தின்னு சொல்லி ஆறு வீடியோ வெளி வெளியிடுறார் தினம்தோறும். அந்த ஆறுமே பொய்யா இருக்கு. நூற்றுக்கு பக்கத்துல வீடியோ போட்டார், அத்தனையும் பொய் பொய் பொய். ஒரு தம்ப்நெயில் பார்த்தோம்னா அதிக டைம் எல்லாம் சொல்றார், அதிகாலை ரெண்டு நாற்பது உள்ளே நுழைந்த இந்திய போர் விமானம், குண்டுகளுக்கு பஞ்ச போட்ட குண்டுகளுக்கு பஞ்சமே இல்லைங்கிறார். எதுவுமே கிடையாது, எந்த வித இதுல வெக்கமோ மானமோ அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இது முடிஞ்சோடனே அடுத்த செய்தி நோக்கி போயிடுவாங்க, அவ்வளவுதான். நம்ம பொய்தா பொய்யான செய்தி கொடுத்தோமே, இந்த மக்களை தவறா வழி நடத்தினோமே, அந்த எந்த குற்ற உணர்வுமே இல்லை. அடுத்து என்னடா ஒரு பரபரப்பு வரும், அதன் பின்னால ஓடி அதுக்கு கருத்து, இப்படியே தான் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா அரசாங்கம் இதுக்கு தலை நிச்சயமா தலையிடணும். ஏன் பொய் செய்தி வெளியிட்ட, இத்தனை பேர் பார்த்துருக்காங்க, திசை திருப்பி இருக்கிற அப்படின்னு சில யூடியூபர் மேலேயாவது நடவடிக்கை எடுத்தாதான் ஒரு பயப்படுவாங்க. முக்கியமான காரணம் வந்து இப்படி யூடியூபர் பெருகி போனதுக்கு, பொய் சொல்வதற்கு அமெரிக்கா கொடுக்கும் அற்ப டாலர்கள், உழைக்காமல் நோகாமல் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு எந்தவித உழைப்பும் இல்லாமல் பொய்யான வதந்திகளை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த அற்ப டாலர்கள், இந்த டாலர் வந்து அமெரிக்கா யூடியூப் கொடுக்கறதே ஒரு சூழ்ச்சி தான், நிச்சயமான சூழ்ச்சி தான். ஒரு நேர்மையான ஆட்கள் வர முடிய மாட்டேங்குது. எதிர்மறையான ஆட்கள், எதிர்மறையான செய்திகள், ஒரு ஆக்கப்பூர்வமான பெண்களை யூடியூப்ல பார்க்க முடியாது, பார்க்க முடியறதில்லை. அரைகுறை ஆடைகள், அந்த ஆடைகளை வந்து அரைகுறையை போட்டு அவங்களே அதை வெளியிடுவது, கெட்ட வார்த்தை பேசுவது, இப்படிதான் யூடியூப் இன்னைக்கு வந்து அதிகமாக பார்க்கப்படுவதெல்லாம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. பிறரை கிண்டல் செய்வது, அதை வந்து நகைச்சுவைங்கிற பேர்ல சொல்றது, இப்படியே தான் போயிட்டு இருக்கு. நிச்சய டாலர் முக்கியம்தான், ஒரு தேசத்துக்கு அந்நிய செலவாணி முக்கியம்தான். எந்த வழியில வருதுங்கிறது அதை விட முக்கியம். நிச்சயமா அரசாங்கம் வந்து எல்லாம் கேட்கலாம். இத்தனை பொய்யான செய்திகள், ஒரு ஆயிரம் வீடியோ பார்த்துருக்கலாம், பொய்யான தகவலை அடக்கிய இந்த போர் சமயத்துல போரை தூண்டுவது போல, போரை நோக்கி தள்ளி விடுவது போல, போர் நடந்தது போல பொய்யான செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இது மிக எளிமையா பார்க்கலாம். இதை போன்ற தாக்குதல் தவிர்க்க இயலாது. பயங்கரவாத தாக்குதல் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, சிறிய அளவில் இருக்கும். அதனால இவங்க பின்ன திரும்ப தாக்குதல் நடத்த மாட்டாங்க பாகிஸ்தான். இதோட வந்து தாக்குதல் பதில் தாக்குதல்னு சொல்லி முடிச்சுக்குவாங்க. நிறைய பேர் வந்து போரை விரும்பிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன் இன்னும் சண்டைக்கு போக மாட்டேங்கிறீங்க? ரெண்டு போர் வந்து இப்போ நீங்கள் கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்று, ரஷ்யாவும் உக்ரைனும் போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க, மூணு வருஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு. இன்னொன்று, இஸ்ரேலும் காசா மேலே போர் ஆயிட்டு இருக்கு, ஒன்றரை வருஷம் தாண்டி போயிடுச்சு. இரண்டுக்குமே இன்னும் முடிவு எட்டப்படவில்லை. வீணாக மரணம் அடைந்தது இராணுவ வீரர்கள் தான். இப்ப ரஷ்யாலேயோ உக்ரைனோ லட்சக்கணக்கான பேர் இராணுவ வீரர்கள் வீ வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க ரெண்டு தரப்புலையுமே. இதுல ஏதாவது முடிவு ஏற்பட்டுச்சுன்னா கிடையவே கிடையாது. இதை போலதான் தூண்டி விடப்பட்டு ஏற்பட்ட போர்கள். இன்னும் பரிதாபம் வந்து இஸ்ரேலும் காசா போரும் ஒன்றரை வருஷமா அடிச்சாங்க. இஸ்ரேல் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி ஐயாயிரம் ஹமாஸ் பயங்கரவாதிகளை கொன்னுட்டோம்னு சொன்னாங்க. ஓகே, கொன்னுட்டோம்னு சொன்னாங்க. ஒரு சில மாதங்கள் போர் நிறுத்தம் இப்ப நடந்தது. இந்த ஒரு சில மாதத்துல அவன் முப்பதாயிரம் புதிய ஹமாஸ் உறுப்பினர்கள் சேர்த்திட்டான். அவன் முப்பதாயிரம் பேர்த்த சேர்த்து அவன் ஆயுத பயிற்சியும் கொடுத்தான். அப்ப அந்த நோக்கமே நிறைவேறல இல்லையா? அப்ப ரெண்டு நாடும் போர் புரிஞ்சு எந்தவித நோக்கமும் எட்டப்படலை, எதுவுமே லட்சியம் அவங்க லட்சியம் எட்டப்படலை. இதுக்கு காரணம் வந்து அவர்களுக்கு அடிப்படை ஒரு மோசமான முட்டாள்தனமான சித்தாந்தம். குறிப்பாக அரபு நாடுகள், இஸ்லாம் நாடுகளில் இருக்கிற மோசமான சித்தாந்தம். அவனுக்கு அதுதான் சொல்லித்தரப்படுது. சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல்ல அப்படிதான் வளரான், வெறிநாய் மாதிரி சொல்லித்தராங்க. இஸ்லாமியர் அல்லாத ஹிந்துக்களை கிறிஸ்துவரை கொன்றால் ஜிஹாத், உடனடி சொர்க்கம். இவன் அதுல அவங்களை கொன்னுட்டு இவனும் செத்துட்டான்னா அந்த நொடிய சொர்க்கம், பாலும் தேனும் அவனுக்கு கொடுக்கப்படும். எழுபத்தி ரெண்டு பெண்கள், கன்னி பெண்கள் கொடுக்கப்படும். இதையவே தான் அவன் நினைச்சுக்கிட்டு எந்த வித அவனுக்கு வேற எதுவுமே உழைப்போ இந்த சமூக நல்லிணக்கமோ எதுவுமே தெரியறதில்லை. அப்படியே தான் வளரும். சித்தாந்தம் தப்பு, அதை மாற்ற தெரியணும் நமக்கு. ரெண்டாவது, இஸ்லாமிய அரபு நாடுகள் ஒற்றுமை, அவங்க உதவுவது மிகப்பெரிய பயங்கரவாதத்துக்கு அவங்க தான் காரணமா இருக்காங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து பாகிஸ்தான் சில வருஷத்துக்கு முன்னால் பிச்சைக்கார நாடாக மாறிச்சு. அவங்களுக்கு பெட்ரோல் டீசல் இல்லாமல் போச்சு, அந்நிய செலவணி சுத்தமாக அவங்க கையில் இல்லை, உணவு பஞ்சம்லாம் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் அந்நிய செலவாணி ரிசர்வ்ல இருக்கு. அவங்களுக்கு தேவைக்கு மேலே ரிசர்வ் வச்சிருக்காங்க. இங்கே அந்த செய்திகள்லாம் வரதில்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த மாதிரி அவங்க வந்து உடனடியாக உதவுறது. பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய உதவி செய்வது சவுதி அரேபியா. பில்லியன் டாலர் இலவசமாக கொடுக்குறாங்க. பில்லியன் டாலர் இலவசமாக வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. ஏகப்பட்ட கடன் கொடுத்து உதவுறாங்க. அப்படிங்கும் போது அதை விட மிக முக்கியமானது பாகிஸ்தானிய நபர்களுக்கு உடனடியாக இந்த அரபு நாடுகள் வேலை போட்டு தருவது. இந்த பிரச்சனையானே பாகிஸ்தான் நபர்கள் ஆண் பெண் எல்லாருக்குமே ஏகப்பட்ட பேர்த்துக்கு அங்கே வேலை போட்டு கொடுத்தாங்க. எல்லோரும் அங்கே வேலைக்கு போய் சம்பாரிச்சு இங்கே டாலர் அனுப்பும் போது அவங்க டாலர் ரிசர்வுக்கே வந்துட்டாங்க. இதுதான் அவனுக்கு விட்டு கொடுக்கறதே இல்லை. சவுதியின் நோக்கம் என்ன? திரும்ப பாகிஸ்தானை வளர்த்தணும், பாகிஸ்தான் இந்தியா கூட பிரச்சனை பண்ணணும், அவ்வளோதான். இந்தியாட்ட அவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும், பயங்கரவாதம் பண்ணணும். பயங்கரவாதம் பண்ணும் நாடு ஒன்று, அதுக்கு உடந்தையா இருக்க நாடு அதை விட மோசமானது. அதே போல இப்போ சமயத்தில் சிரியா, சிரியாவில் வந்து பாசர் அல் ஆசாத் அவருடைய ஆட்சி அவரை விரட்டப்பட்டு அந்த ஆட்சி போய் புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான். அவன் ஐஎஸ்ஐஎஸ் முன்னாள் தலைவன், ஒரு தலைவன், ஐஎஸ்எஸ்ல குட்டி தலைவன் அந்தவன், மிகப்பெரிய தாடி வச்சிருந்தான். இன்னைக்கு அந்த தாடியை குறைச்சிட்டான், கோட் ஷூட் போட்டான், அவ்வளோதான். ஒரு தாடியை குறைக்கிறதுனால கோட் ஷூட் போடுறதுனால அவனோட மனோபாவம் மாறாது. அவன் இன்னும் அதே பழமைவாத இஸ்லாம் அல்லாத மக்களை கொல்லக்கூடிய மனநிலையில் இருக்கிறவன் தான். சிரியா இதே மாதிரி சாப்பாட்டுக்கு பஞ்சானாங்க. அப்ப கத்தார், பயங்கரவாதம் பெருகுவதற்கு கத்தார் மிக முக்கிய காரணம். இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் இந்த போரில் சிக்கி தவிப்பதற்கு கத்தார் தான் காரணம். கத்தார் அந்த சிரியா புதிய அதிபரை என்ன சொன்ன கூப்பிட்டு சொன்னான்னா, சிரியா அதிபருக்கு சர்வதேச நாடுகள் இந்த யுனைடெட் நேஷன்ல வாங்கின கடனை சிங்கிள் பேமெண்ட், ஒரே ஒரு பேமெண்ட், ஒரே செக் நான் கொடுத்து முடிக்கிறேன், நான் சொல்றதை கேளு அப்படின்னா. சொல்றதை கேட்கறேன்னா என்ன, நீ பயங்கரவாதம் பண்ணு, இஸ்ரேல்கிட்ட பிரச்சனைக்கு போ. எப்படி பாகிஸ்தான் இந்தியாட்ட பிரச்சனைக்கு வராதோ வருதோ அதே மாதிரி நீ இஸ்ரேலுக்குள்ள போ, பயங்கரவாதம் பண்ணு, பிரச்சனை பண்ணு, உன் கடனை ஒரு சிங்கிள் பேமெண்ட்ல நான் அடைக்கிறேங்கிறான். இதுதான் இவர்கள் வந்து இவங்க வந்து உதவி செய்வது, அனைத்து அரபு இஸ்லாமிய நாடுகள் ஒன்றா இருப்பது, பயங்கரவாதத்துக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் உறுதுணையா இருப்பது, இதெல்லாம் தான் பிரச்சனை. இதை விட முக்கியமான பிரச்சனை ப்ரொடக்ஷன், மக்கள் தொகை பெருக்கம். எல்லா நாடுமே வந்து உற்பத்தி விவசாயத்தை பெருக்குவாங்க. இவங்க வந்து இந்த குழந்தை பெருப்ப பெற்றுக்கொள்வதை அதிகமாக வைத்துக் கொள்வது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. பாலஸ்தீனத்துல அகதிகள் முகாம், அந்த முகாமில் இருக்க பெண்மணி சொல்லுது, என் வீட்டெல்லாம் இடிச்சாங்க, என் குழந்தைகள்லாம் எங்க வாழ்வோன்னு தெரியல. எத்தனை குழந்தை இருக்குன்னா பதினோரு குழந்தை. இன்றைய காலகட்டத்தில் பதினோரு குழந்தைன்னு சொல்லுது. சர்வசாதாரணம் அந்த மாதிரி குழந்தைகளை வச்சு உற்பத்தி பண்ணிக்கிட்டு பாதி பேர்த்த பயங்கரவாதத்தை நோக்கி, ஜிஹாத் நோக்கி அனுப்புவது அனுப்புறது. ஜிஹாத்னா அவங்க இப்படிதான் நினைச்சுக்கிறாங்க, இஸ்லாம் அல்ல இல்ல அல்லாத மக்களை கொல்லுவது. இப்படி கொடுத்துக்கிட்டு உலகம் பூரா இவங்க பயங்கரவாதம் பெருகுவதற்கு காரணமா இருக்காங்க. இவங்களை வந்து இந்த சித்தாந்தத்தை மாத்தாம, இந்த குழந்தை பிறப்பு ஒரே மாதிரி இருக்காமலாம் பண்ணாம இந்த பயங்கரவாதத்தை ஒழிச்சிருவோம்னு சொல்றது மிகப்பெரிய கஷ்டம். இந்த ரெண்டு போருமே உதாரணம். குறிப்பா இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஒரு நல்ல உதாரணம். ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் நெருக்கி இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சு இருபத்தையாயிரத்தை கொல்லும் போது அவன் ரெண்டே மாசத்துல முப்பதாயிரம் பேர்த்த பேர் முப்பதாயிரம் பேர்த்த புதுசா சேர்த்து ஆயுதமும் கொடுக்குறான். ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குது. இன்னைக்கு இஸ்ரேல் திரும்ப ரிசர்வுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. பல ஆயிரம் ரிசர்வுக்கு வந்து அழைப்பு கொடுத்து வாங்க திரும்ப சண்டைக்கு போலாங்கிறாங்க. திரும்ப எந்தவித முடிவும் எட்டப்படாது. ஏன்னா இதுல கடைசி இருக்க நபர் வரைக்கும் கொன்னா மட்டுமே இந்த பிரச்சனை முடியும். அது இயலாத காரியம். திரும்ப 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 போரை தூண்டும் செய்திகள். நான் வந்து உண்மையாவே கேட்குறேன், நம்மில் எத்தனை பேருடைய குழந்தைகள், ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, எத்தனை பேர்த்துடைய குழந்தைகள் இந்திய இராணுவத்தில் பணிபுரிகிறாங்க? குறிப்பா சண்டையிடும் பகுதியில் எத்தனை பேர் பணிபுரிகிறாங்க? பதில் ஐயோ நமக்கு நம்ம யோசிச்சோம்னா புரியும். பணிபுரிய வேண்டாம், நீங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, உங்களுடைய மகனையோ மகளையோ இன்றைய தேதிக்கு எத்தனை பேர் இராணுவத்துக்கு அனுப்ப தயாரா இருக்கிறீங்க? குறிப்பாக பிரச்சனை நடக்கும் இந்த காஷ்மீர் பகுதி, இந்த எல்லையோர பகுதிக்கு சண்டைக்கு அனுப்ப எத்தனை பேர் இன்னைக்கு கூப்பிட்டா அனுப்புவீங்க? நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. அப்போ நமக்கு ஒரு நியாய நியாயம், அங்க இருக்க இராணுவ வீரருக்கு ஒரு நியாயமா? ஆஹ் அங்க இராணுவத்துக்கு அனுப்புறதே மிகப்பெரிய தியாகம், ஒரு பெற்றோர் செய்யும் தியாகம். இன்னைக்கு நமக்கெல்லாம் வந்து ஒரு குழந்தை தான் இருக்கு, ஒரு குழந்தை அதிகபட்சம் ரெண்டு குழந்தை தான் இருக்கு. அவங்கள வந்து மனதை கல்லாக்கிட்டு இந்த பக்கம் இருக்க நம்ம இந்திய தேச மக்களை பாதுகாக்க அவங்களை இராணுவத்துக்கு அனுப்ப முடிவெடுப்பதே அந்த பெற்றோர் செய்யும் மிகப்பெரிய உயரிய தியாகம். அதுக்கு ஈடணையே கிடையாது. அதே மிகப்பெரிய தியாகம். அவங்கள வந்து நம்ம சண்டைக்கு தள்ளுவது மிக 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 பெரிய தப்பு. நம்ம நெஞ்சத்தோடு சொல்லுவோம், நம்ம குழந்தைங்க போயிட்டாங்களா, நம்ம பையனோ பிள்ளையோ இராணுவத்துக்கு போயிருக்காங்களா, இன்னைக்கு கூப்பிட்டா நம்ம அனுப்புவோமா? அந்த பிள்ளைகள் போய் எல்லையில நிற்கிறது மிகப்பெரிய தியாகம். இன்னைக்கெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம குழந்தைங்க வந்து டாக்டர் ஆயிடணும், என்ஜினியர் ஆயிடணும், மேனேஜர் ஆயிடணும், ஐடி ஃபீல்டுக்கு வேலைக்கு போகணும், லட்சக்கணக்காக சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தைங்க பிறகு நமக்கு பேரம்பேத்தி இருக்கணும், சந்தோஷமா குடும்பம் நடத்தணும், நம்ம சந்தோஷமா வாழ்ந்து முடியணும். இது நம்மளோட லட்சியம். நம்ம இப்படி இருந்துக்கிட்டு, இப்படிதான் எல்லோருமே இருக்கோம், இருந்துக்கிட்டு அவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சு எல்லைக்கு போறாங்க. பெற்றோரை பிரிகிறாங்க, நண்பர்களை பிரிகிறாங்க, மற்ற எல்லோத்தையும் எல்லாரும் பிரிஞ்சு தான் எல்லையில போய் நிற்க முடியும். அதே மிகப்பெரிய தியாகம். ஒன்று புரிஞ்சுக்கணும், தினம் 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 எல்லைகளை சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. தினம் தினம் ஏதாவது ஒரு ராணுவ வீரர் உயிரை கொடுத்துக்கிட்டாங்க இருக்காரு நம்மளை பாதுகாக்க. இதுவே மிகப்பெரிய தியாகம் போது வெட்டித்தனமா இங்கே வீடியோ போட்டு தூண்டி விட்டு சண்டைக்கு போங்க சண்டைக்கு போங்கன்னா இப்படி உயிரிழப்பை யார் திரும்ப தரப்போறா? இவங்களை திருத்தவே முடியாதுன்னு சொல்லும்போது அதுக்கு வீணா சண்டை போட்டு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ராணுவ இந்திய ராணுவ மாவீரர்கள் உயிரிழப்பாங்க. யார் திரும்ப தரப்போறா? அந்த குடும்பத்துக்கு யார் ஆறுதல் தரப்போறா? தரவே முடியாது. நம்மை பாதுகாப்பதற்கு தான் இந்திய இராணுவம் இருக்கு. அவர்கள் நம்ம எல்லைக்குள்ள வராம, பயங்கரவாதிகள் எல்லைக்குள்ள வராம, சீன பாகிஸ்தான் இராணுவத்தினர் நம்ம எல்லைக்குள்ள வராம பாதுகாப்பதே மிகப்பெரிய வேலை, அதே தலையாய கடமை. இதுக்கெல்லாம் போய் போருக்கு போய் உயிர் இழக்கணுங்கிறது இழக்க சொல்றது வந்து ஒரு சுயநலம்னு சொல்லலாம். நம்ம கிட்ட இருக்க ஒரு சுயநலம். என்னோட குழந்தைங்க சேஃபா இருக்கு, பத்திரமா இருக்காங்க, யார் குழந்தையா என்ன யார் பிள்ளையா என்ன போய் சண்டை போட்டோம் சா அப்படிதான் இருக்கும் நம்ம நினைக்கலாம். மிகப்பெரிய தப்பு. குறிப்பா யூடியூபர் பண்றது, பிரபலமான யூடியூபர் ஆயிரம் வீடியோ போட்டீங்க சண்டை நடந்துருச்சுன்னு, இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்கலாம். நம்ம காம்பவுண்டை ஸ்ட்ராங் பண்ணலாம் போதும். நம்ம எல்லையை மிக திடமாக பண்ணலாம். அதுபோக வருபவர்களை கொல்லலாம், நம்மை பாதுகாக்கலாம். இதில் தான் செய்யணும். நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் உங்கள் பிள்ளைகளை பிள்ளைகளை இராணுவத்துக்கு அனுப்புறீங்களோ இல்லையோ, பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போடுங்க போதும். மத்திய அரசு தேர்தல் வரும்போது பாரதிய ஜனதாவுக்கு வா வாக்களிங்க போதும். அவங்க நிச்சயமா இதையெல்லாம் இன்னுமே தடுத்துருவாங்க. இப்பவே தடுத்து தான் வச்சிருக்காங்க. ஒன்றே ஒன்று தவறி நடந்துருச்சு, நிச்சயமா தடுத்துருவாங்க. நீங்க பாரதிய ஜனதாவுக்கு வாக்களித்தால் போதுமானது. தேவையில்லாத இந்த போர் செய்திகள் பின்னாலும் போகவே வேண்டாம். நமக்கு போர் அவசியம் இல்லாத ஒன்று, அதுக்கான நிர்பந்தமும் இல்லை, அதுக்கான சூழலுமே இல்லை. இருபத்தாறு பேர் அப்பாவி மக்களை கொன்றதுக்கு ஒரு பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நிச்சயமா இந்த வாரத்தில் பண்ணிடுவாங்க. இந்த வாரம் இந்த வர வாரத்தில் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அதுக்கு பாகிஸ்தான் பதிலாக ஒன்றுமே பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க. வீணா வாய் வேணா எது வேணா பேசிக்கலாம், அது போதுமானது. நம்மை பொருளாதாரத்தில் வளர்த்தலாம். இதே யூடியூபர்ஸ் தான் சண்டை போட்டு நம்ம இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாலோ பொருளாதாரம் பின்னுக்கு போனாலோ இதே யூடியூபர்ஸ் தான் அதையும் கண்டிச்சு பேசுவானுங்க, போரையும் தூண்டி விடுவானுங்க, அதையும் கண்டிச்சு பேசிட்டு மோடிஜி ஏன் சண்டை போட்டாரு, இத்தனை பேர் சாவுக்கு மோடிஜி தான் காரணம். நல்லா சொல்றேன், இதுக்கு செய்வாங்க. இத்தனை ராணுவ வீரர்கள் மரணம் அடைஞ்சாங்க, பேரோட சொல்லி அவங்க குடும்பம் அழுகதெல்லாம் காமிச்சு மோடிஜி தான் காரணம். பொருளாதாரம் பின்னால போயிடுச்சு, மோடிஜி தான் காரணம். இதையும் அவங்க தான் பேச போறாங்க. அதனால இந்த பிரிவினைவாதத்தை வந்து நம்ம விலகி இருக்கலாம். மத்திய அரசு கண்டிப்பா இந்த யூடியூபர்ஸை கண்காணிக்கணும். தவறான செய்தி கொடுத்தவங்களை நிச்சயமா கைது செய்யணும். இதுல வர அற்ப டாலருக்காக பொய்யான அருவருக்கத்தக்க செய்திகள், அருவருக்கத்தக்க பெண்கள் மட்டும் மின்னிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிச்சயமா தடை செய்யணும். நிச்சயமா இந்த வாரம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஒன்று பண்ணுவாங்க. அதே போல இப்ப தண்ணீரை தடுத்து நிறுத்திருக்காங்க. இதே மிகப்பெரிய கடுமையான ஒரு பாகிஸ்தானுக்கு தண்டனை. தண்ணீரை தடுப்பதுங்கிறது ஆக்ட் ஆஃப் வார் அப்படிம்பாங்க. போருக்கான நடவடிக்கை, போருக்கான அழைப்பு. நம்ம தண்ணியை நீர் தர மாட்டோம்னு சொல்றது மிகப்பெரிய விஷயம். இதுக்கு வந்து இன்னத்துக்கு அவன் சண்டைக்கு வந்திருக்கணும். இன்னைக்கு அவன் சொல்லியிருக்கான், கட்டமைப்பு அன்னையை போல கட்டுனீங்கன்னா நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்றாங்க. அதே போரை நோக்கி தான் போகும். அதே மிகப்பெரியது வருங்காலத்தில் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வரும் வாரத்தில் பண்ணுவது மிகப்பெரியது. அது போதுமானது. தேவையற்ற இந்த போர் செய்து விலகி இருக்கலாம். நன்றிகள்.